Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட முதலீடுகளை அமைச்சுக்கணும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குறைவான வயதில் உள்ளவங்களுக்கு வந்து ரிஸ்க் அதிகமாக எடுத்து முதலீடு பண்ணலாம். அதே நேரத்தில் வயசு அதிகமாக ஒரு ஐம்பது வயசோ அல்லது அறுபது வயசோ இருக்கும் நபர்கள் வந்து ஈக்விட்டி ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் அச்சப்பட வேண்டிய விஷயம் தான். ஏன்டா மார்க்கெட் விழுந்துச்சுன்னா இதற்கப்புறம் வந்து அவங்கள்ட்ட வந்து ஏர்னிங் பவருங்கிறது குறைவாக இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு அந்த இன்கம் ஜெனரேட் இல்லாததுனால ஈவன் மார்க்கெட் குறைஞ்சாலும் பெரிய அளவில் அவங்கள்ட்ட முதலீடு பண்ண முடியாது. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து எப்படிப்பட்ட முதலீடு செய்யணும், எந்தெந்த வயசில் எந்தெந்த மாதிரியான திட்டங்களை முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த ஒரு கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பங்கு சந்தையில் நம்ம எப்போ முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் மூன்று வகையான கேட்டகரிகள் இருக்கும். ஒன்று லார்ஜ் கேப்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மிட் கேப்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஸ்மால் கேப்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று வகையான திட்டங்கள் வந்து இந்த ஸ்டாக்குகள் வந்து மார்க்கெட்டில் இருக்கும். இந்த மூன்றுலையும் நம்ம பிரித்து முதலீடு பண்ணுறது மூலம் நமக்கு ஒரு வெல்லான ஒரு ஃபவுண்டேஷன் அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஒரு அக்ரெசிவான க்ரோத்தையும் நம்ம பெற முடியும். அது எப்படி என்ன, லார்ஜ் கேப்னா என்ன, மிட் கேப்னா என்ன, ஸ்மால் கேப்னா என்ன, இதில் உள்ள வித்தியாசங்கள் என்ன, எப்படி செயல்படும் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். பொதுவாக லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் ஹண்ட்ரட் நிறுவனங்களை முதலீடு பண்ணுவாங்க. இந்த நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆன நிறுவனங்களாக இருக்கும். உதாரணமாக வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் சொல்லலாம், டிசிஎஸ் சொல்லலாம், இன்ஃபோசிஸ் சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவர், இப்படிப்பட்ட பெரும்பெரும் நிறுவனங்கள், ஈவன் வந்து ரிலையன்ஸே நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பெரிய ஒரு மார்க்கெட் கேபிடலைசேஷன் கொண்ட நிறுவனங்கள் தான் வந்து இருக்கும். இந்த நிறுவனங்களை முதலீடு பண்ணுறதன் மூலம் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு பங்கு சந்தை வந்து ஏதோ ஒரு நியூஸ் வந்து டிராஸ்டிக்கலாக இறங்கிட்டு இருக்கு. அப்போ மற்ற மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்களோட விலை வந்து ரொம்ப டிராஸ்டிக்கலாக குறையும். பட் அதே நேரத்தில் இந்த லார்ஜ் கேப் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட வீழ்ச்சி வந்து பெரிய அளவில் இருக்காது. ஈவன் அந்த வீழ்ச்சி குறைவான அளவு இருந்தாலும் கூட மார்க்கெட்டில் வந்து திருப்பி ரிவர்ஸ் பேட்டர்னில் வந்து மார்க்கெட்டு மேலே ஏற ஆரம்பிக்கிறப்ப ஃபஸ்ட்டு ஏறுறது வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக்கெல்லாம் தான் இருக்கும். அதனால தான் வந்து லார்ஜ் கேப் அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது பரவலாக வந்து நம்ம பேசப்படுறப்ப வந்து மிட் கேப்பையும் ஸ்மால் கேப்பை விட வந்து கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக உள்ளது. லார்ஜ் கேப் ஸ்டாக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஸ்டேபிளாக உள்ளது. அடுத்தது மிட் கேப் ஸ்டாக்கள்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய அந்த நூறு ஸ்டாக்குகளுக்கு அடுத்ததாக வர ஸ்டாக்கள் தான் வந்து மிட் கேப் ஸ்டாக்குகள்னு சொல்லுவாங்க. இந்த நூற்றி ஒன்றுலேருந்து இரநூற்றி நாற்பத்தொம்பது வரைக்கும் இருக்கிற ஸ்டாக்கள் எல்லாம் மிட் கேப் ஸ்டாக்குகள்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஸ்டாக்குகள் தான் வந்து மிட் கேப் நிறுவனங்கள். ஏன் இந்த மிட் கேப் நிறுவனம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில நிறுவனங்கள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இப்போ தான் வளர்ந்துகிட்டு இருக்க நிறுவனங்களாக இருக்கும். பட் லார்ஜ் கேப் நிறுவனங்கிறது பெரிய அளவில் வளர்ந்துருச்சு. பட் இருந்தாலும் அதோட க்ரோத் ரேட்டு பார்க்குறப்ப வந்து பெரிய அளவில் அக்ரெசிவான க்ரோத் இருக்காது. பட் அதே நேரத்தில் மிட் கேப் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரெசிவான க்ரோத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு எல்லாரும் வந்து லார்ஜ் கேப்பை பெரிய நிறுவனங்களாக மாறணும் அப்படின்னு தன்னை நோ தங்கள் நிறுவனத்தை வந்து முன்னோக்கி எடுத்து எடுத்து செல்லிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த நிறுவனங்களோட வளர்ச்சி விகிதம் இன்னும் அதிகமாக இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு ஸ்டாக்களோட பேரை சொல்கிறேன். உதாரணமாக வந்து பேஜ் இண்டஸ்ட்ரி சொல்லலாம், அப்புறம் ஆர்த்தி இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வோல்டாஸ், கோத்ராஜ் கன்சியூமர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மிட் கேப் நிறுவனங்கள்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து லார்ஜ் கேப். ஸோ இந்த நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா இதோட க்ரோத்து, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ரிட்டர்னும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அக்ரெசிவாக இருக்கும், அதிக ரிட்டர்னையும் கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் பங்கு சந்தை சரிஞ்சிச்சுன்னா அந்த மிட் கேப் நிறுவனங்கள் வந்து இதை விட வந்து அதாவது லார்ஜ் கேப்பை விட அதிக அளவில் சரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்டாக நம்ம பார்க்க போகிறது ஸ்மால் கேப் நிறுவனங்களை பற்றி பார்க்கலாம். ஸ்மால் கேப் நிறுவனங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் இருக்கிற இந்த இரநூற்றி ஐம்பது ஸ்டாக்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டாக்கள் எல்லாம் வந்து ஸ்மால் கேப் நிறுவனம் சொல்லுவாங்க. இந்த நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு கோடியிலேருந்து ஒரு ஐயாயிரம் கோடி மதிப்புள்ள நிறுவனங்களுக்கு உள்ளே தான் இருக்கும் அதோட மார்க்கெட் கேபிடலைசேஷனை பொறுத்த வரைக்கும். இந்த சிறிய வகை நிறுவனங்கள் தான் வந்து மல்டி பேக்கர் அப்படிங்கிற அந்த ஸ்டாக்கில் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்டா இந்த நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிறிய நிறுவனங்களாக இருந்தாலும் அக்ரெசிவாக வந்து க்ரோத் இருக்கும். பட் அதே நேரத்தில் சில ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்த இடமே காணாமல் போயிருக்கு. அதனால தான் வந்து ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் முதலீடு பண்ணுறப்ப ரொம்ப ஹை ரிஸ்க் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அப்படிப்பட்ட நிறுவனங்களை முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ண வேண்டியது அவசியம். ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு ஸ்டாக்கில் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் கொடுக்குறேன். உதாரணமாக நவீன் ஃப்ளோரின், அதுக்கப்புறம் பஜாஜ் அமினிஸ், அப்புறம் ஃபைன் ஆர்கானிக் இண்டஸ்ட்ரி, இப்படிப்பட்ட நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் நிறுவனங்களாக இருக்குது. இதெல்லாம் வந்து அக்ரெசிவான ரிட்டர்னையும் கொடுக்கும். பட் அதே நேரத்தில் பங்கு சந்தை ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்து சரியாக ஆரம்பிச்சிச்சுன்னா ஸ்மால் கேப் ஸ்டாக்களும் சரி ஸ்மால் கேப் ஃபண்டுகளும் சரி பெரிய அளவில் குறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோவில் வந்து ஸ்மால் கேப்பு சிறிய அளவில் இருக்கணும். இதை நீங்கள் கவனத்தில் கொண்டுக்கோங்க. மற்றபடி வந்து நீங்கள் எல்லா பணத்தையும் கொண்டு போய் எந்த வயசு வித்தியாசம் இல்லாமல் நீங்கள் போய் முதலீடு பண்ணீங்கன்னா உங்கள் கேபிட்டல் நீங்கள் பெரிய அளவில் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதற்கு அடுத்தது மார்க்கெட்டில் வந்து மல்டி கேப் ஃபண்டுன்னு ஒரு வகை இருக்குது. இந்த மல்டி கேப் ஃபண்டு எப்படி செயல்படும்னு பார்த்தீங்கன்னா, அதை அவங்க வந்து லார்ஜ் கேப்பில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அப்புறம் மிட் கேப்பில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அப்புறம் ஸ்மால் கேப்பில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து முதலீடு பண்ணுவாங்க. அதற்கு அடுத்தது பேலன்ஸாக இருக்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபண்ட் மேனேஜர் வந்து என்ன தீர்மானிக்கிறாரோ அதற்கு தகுந்த மாதிரி அவரோட முதலீடை வந்து வச்சுக்குவார். அதாவது எய்தர் வந்து ஸ்மால் கேப்லேயோ அல்லது மிட் கேப்லேயோ பிரித்து அவர் முதலீடு பண்ணுவார். இப்படி செய்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஃபண்டில் முதலீடு பண்ணுறது மூலம் நீங்கள் வந்து எல்லா ஸ்டா வகையான ஸ்டாக்லையும் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. அப்படிப்பட்ட ஒரு டைவர்சிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். பட் அதே நேரத்தில் இதில் லார்ஜ் கேப் வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக உள்ளது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதற்கு அடுத்தது இன்னொரு கேட்டகரி இருக்குது, அது வந்து ஃப்ளெக்ஸி கேப்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளெக்ஸி கேப்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த மூன்று வகையான கேட்டகரியிலே வந்து எப்படி செயல்படும்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அக்ராஸ் மார்க்கெட் கேபிடலைசேஷனில் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி ஃபண்ட் மேனேஜர் முதலீடு பண்ணுவார். எய்தர் லார்ஜ் கேப்பில் பெரிய அளவில் ஹோல்ட் பண்ணலாம், மிட் கேப்பில் பெரிய அளவில் ஹோல்ட் பண்ணலாம், ஸ்மால் கேப்பில் பெரிய அளவில் ஹோல்ட் பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால ஃபண்ட் மேனேஜர் வந்து என்ன தீர்மானிக்கிறாரோ, அதாவது மார்க்கெட்டுக்கு வந்து இப்போ ஸ்மால் கேப்பும் மிட் கேப்பும் அடி வாங்கியிருக்கு, அதனால வந்து நம்ம ஸ்மால் கேப்பில் கொஞ்சம் முதலீடு அதிகப்படுத்திக்கலாம், அதே மாதிரி மிட் கேப்பையும் அதிகப்படுத்தி முதலீடு பண்ண முடியும். ஸோ இவர் என்ன நினைக்கிறாரோ அதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து இந்த ஃப்ளெக்ஸி கேப்புங்கிறது செயல்படும். ஸ்மால் கேப்பில் வந்து லார்ஜ் கேப் ஃபண்டை விட வந்து அதிகமாக வந்து ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் வந்து ஸ்டாக்குகள் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்டி கேப்பை விட வந்து இது கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக உள்ளது. இதை ஒரு ஆப்ஷன்ஸாக நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இப்போ நம்ம என்ன வயசில் உள்ள நபர் வந்து எப்படிப்பட்ட திட்டங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேர்ட்டி, ஃபார்ட்டி, ஃபிஃப்டி, சிக்ஸ்டி அப்படிங்கிற நான்கு வகையான கேட்டகரியில் இருக்கிற முதலீட்டாக வந்து எப்படி முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். இந்த விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற இந்த விஷயங்கள் வந்து என்னோட நாலேஜுக்கு உட்பட்டது. சப்போஸ் இது வந்து எல்லாருக்கும் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பட் ஓவராலாக வந்து இப்படி முதலீடு பண்ணால் உங்களுக்கு சிறந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்டா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் இப்படி தான் நான் மார்க்கெட்டை புரிஞ்சு வச்சுருக்கேன், அதை தான் நான் உங்களுக்கு நான் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். அப்படி பார்க்குறப்ப ஒரு முப்பது வயசு இருக்கும் நபர் வந்து எப்படி முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட முதலீட்டில் வந்து ஃப்ளெக்ஸி கேப் அவர் ஹோல்ட் பண்ணலாம். அந்த ஃப்ளெக்ஸி கேப்பை வந்து எவ்வளோ ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அவர் ஹோல்ட் பண்ணுறான். அடுத்து அடுத்தது வந்து மிட் கேப்பில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டும் ஸ்மால் கேப்பில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அவர் ஹோல்ட் பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக வந்து ஒரு நூறுரூபா நீங்கள் வந்து ஒரு ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப வந்து ஃப்ளெக்ஸி கேப்பில் ஒரு முப்பது ரூபா போடுறீங்க, மிட் கேப்பில் ஒரு முப்பத்தஞ்சு ரூபாவும் ஸ்மால் கேப்பில் ஒரு முப்பத்தஞ்சு ரூபாவும் பிரித்து நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து அந்த பிரமிடுங்கிறத கரெக்டாக அமைஞ்சிருக்கும். மிட் கேப், ஸ்மால் கேப், அப்புறம் லார்ஜ் கேப் இப்படி எல்லாம் வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கிறதுனால இந்த போர்ட்ஃபோலியோங்கிறது வந்து இந்த முப்பது வயசுக்கான போர்ட்ஃபோலியோவாக இருக்குது. ஏன்டா இதை வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக உள்ளது, ஏஜ் குறைவாக இருக்கப்ப நம்ம ரிஸ்க் அதிகமாக எடுத்து முதலீடு பண்ணலாம். அதனால தான் வந்து இதில் மிட் கேப்பையும் ஸ்மால் கேப்பையும் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து ஹோல்ட் பண்ணுற மாதிரி நான் இதில் செஞ்சு காட்டியிருக்கேன். இதற்கு அடுத்தது நாற்பது வயசு இருக்கும் நபர் வந்து எப்படி முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளெக்ஸி கேப்பில் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட்டும் மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் ஆவரேஜாக வந்து twenty five percent twenty five percent வந்து அவர் முதலீடு பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால அவருக்கு வந்து ரிஸ்க் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஏன்னா அவரோட ஹோல்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் ஸ்டாக்கில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அவர் முதலீடு பண்ணுறாரு. ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஸ்மால் கேப்லையும் மிட் கேப்லையும் அவர் பிரித்து முதலீடு பண்ணுறாரு. இதை ஒரு ஆப்ஷன்ஸாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது சப்போஸ் உங்களோட ஏஜ் வந்து ஐம்பது வயதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எப்படி முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளெக்ஸி கேப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப்பில் முதலீடு பண்ணலாம். பாக்கி இருக்கிற அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் பிரித்து முதலீடு பண்ணலாம். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட ஏஜ் அதிகரிக்குதோ அப்போ வந்து உங்களோட அந்த மிட் கேப்பையும் ஸ்மால் கேப்பையும் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. ஸோ இது வந்து உங்களுக்கு அதனால தான் வந்து இதில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஸோ நூறுரூபா முதலீடு பண்ணிங்கன்னா அறுபது ரூபா வந்து நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப்பில் போடுங்க. மிட் கேப்பில் ஒரு இருபது ரூபாவும் ஸ்மால் கேப்பில் ஒரு இருபது ரூபாவும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இது ஏஜ் ஐம்பது வரைக்கும் உள்ளது. இதற்கு அடுத்தது அறுபது வயசுக்கு மேலே இருக்கும் நபர்கள் வந்து எப்படிப்பட்ட திட்டங்களை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் அப்படிங்கிற ஒரு ஃபண்டு வகை இருக்குது. அந்த ஃபண்டில் இவங்க முதலீடு பண்ணலாம். அந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அது எப்படி செயல்படும்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி அது செயல்படும். அதாவது டைனமிக் அலோகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் பங்கு சந்தை வந்து ஏறிக்கிட்டு இருக்கப்ப டெட்டில் போர்ஷன்ஸில் வந்து அதாவது கடன் சார்ந்த திட்டங்கள் வந்து அதிக அளவில் முதலீடு பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பங்கு சந்தை எப்பெல்லாம் சரியுதோ அப்போ வந்து ஈக்விட்டியோட அந்த வேல்யூஷன் குறையிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டியில் வந்து பெரிய அளவில் முதலீடு பண்ணுவாங்க. டெட் மார்க்கெட்டில் வந்து அவங்களோட ஹோல்டிங் வந்து குறைச்சிக்குவாங்க. இப்படி செய்கிறதுனால ரிஸ்க்குங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது ஏன்டா இதில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஈக்விட்டியில் முதலீடு பண்ணுறாங்க, பாக்கி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டெட் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறாங்க. இது கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக உள்ளது. அதனால் அறுபது வயசுக்கு மேலே இருக்கும் நபர்கள் இப்படிப்பட்ட திட்டங்களை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு பாசிவ் இன்கம் மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதற்கு வந்து நீங்கள் பாண்ட் மார்க்கெட்டில் கூட நீங்கள் முதலீடு பண்ண முடியும். அறுபது வயசுக்கு மேலே இருக்கும் நபர்கள் வந்து நீங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு இன்கம் வேணும், அதாவது பாசிவ் இன்கம் மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாசிவ் இன்கம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வரும் நாட்களில் வந்து பாண்ட் மார்க்கெட் சம்மந்தமாக வந்து நம்ம எப்படி முதலீடு பண்ணலாம், எப்படிப்பட்ட டூல்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது சம்மந்தமாக ஃபுல் வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோவில் வந்து ஒரு முப்பது வயசுலேருந்து ஒரு அறுபது வயசும் இருக்கும் நபர் வந்து எப்படியெல்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். எப்படி பிரித்து முதலீடு பண்ணணும், ரிஸ்க்கை வந்து நம்ம எப்படி குறைச்சிக்கணும் அப்படிங்கிறது சம்மந்தமாக நம்ம பார்த்தோம். எல்லா பணத்தையும் வந்து நம்ம ஏஜ் முப்பது வயசாக இருந்தாலும் வந்து எல்லாத்தையும் ஸ்மால் கேப்பில் கொண்டு போய் போடக்கூடாது. அதேமாதிரி மிட் கேப்லையும் கொண்டு போய் எல்லா பணத்தையும் பார்க் பண்ணக்கூடாது. உங்கள் முதலீடுகளை பிரித்து முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களோட போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷனுங்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்படி செய்கிறதுனால ஈவன் பங்கு சந்தையிலே ஒரு பெரிய சரிவு வந்தாலும் கூட உங்கள் போர்ட்ஃபோலியோ எந்த அளவுலையும் பெரிய அளவில் குறைஞ்சிடாது அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.